எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? இன்னைக்கு காலையிலே எழுந்தாச்சு. காலையில் எழுந்து என் பையனும் ஸ்கூல் கிளப்பியாச்சுங்க. இன்றைக்கி வந்து காலையிலேருந்து என்னென்ன வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்றத ஒவ்வொன்றா வந்து வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சூப்பரான படிக்கோலம் போட்டிருக்கேன், செம்மண் வச்சு. இந்த கோலம் எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு காவல் தெய்வம் கருப்பி படுத்துட்ருக்கு பாருங்கள். காலையில் அவருக்கு ஏதாவது போட்டால் தான் எழுந்து போவாங்க. எப்போவுமே காலையில் கோலம் போட்ட கையோட வெளியில் இருக்கிற கருப்பிக்கு வந்து ஏதாவது சாப்பிட போட்டுருவேங்க. காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடியே. அதே மாதிரி காக்காய்க்கும் ஏதாவது போட்டுருவேன். பிஸ்கெட்டோ இல்லை ப்ரெட்டோ என்ன ஸ்நாக்ஸ் இருக்கோ அது வந்து சாதம் வைக்கிறதுக்கு முன்னாடி காலையில் 6 மணிக்கெலாம் வந்து கத்த ஆரம்பிச்சிரும். ஒரு ஜோடி குருவியும் காக்காயும் வந்து கத்திக்கிட்டே இருக்குங்க வீட்டில். அதனால் அதுக்கு வந்து காலையில் கோலம் போட்ட கையோட போட்டாச்சு. இன்றைக்கி காக்கா வர லேட்டானதுனால குருவி மட்டும் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு போகுது. காலையில் குளித்த கையோட சரி சாமிக்கெல்லாம் பூ பறிக்கலாம் அப்படின்னு வந்தேன். இன்றைக்கி பாருங்கள், போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு தாமரை பூத்திருந்தது. சரி இந்த அரும்பு இன்றைக்கி பூக்கும்னு நினச்சேன், இன்றைக்கி பூக்கவே இல்லை. சரி அப்படியே இதை அப்படியே வீடியோவாக எடுத்து காட்டிடலாம் அப்படின்னு காட்டிட்டு மற்ற பூ எல்லாமே பறிச்சாச்சுங்க. டிஃபனுக்கு வந்து காலையில் என் பையனுக்கு தோசை தாங்க ஊற்றிட்டுருக்கேன். கல் தோசை மாதிரி குட்டி குட்டியாக மினி தோசை மாதிரி ஊற்றிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து சட்னி சாம்பார் எதுவுமே நான் செய்யலை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கொஞ்சம் பூஜை வேலை அதிகமாக இருக்குன்றதுனால அவன் எனக்கு இட்லி பொடியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவனுக்கு சாப்பிட்றதுக்கு நான் அதை எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த பக்கம் வந்து சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை எப்படி பண்ணுறேன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம காலையில் டிஃபன் முடிஞ்சதுங்க. சாதம் மட்டும் இப்போ வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி சமையல் வீடியோ எடுக்கலை, சரிங்களா. இன்றைக்கி இந்த சாமிக்கு பூஜை வேலை இருக்கிறதுனால இன்றைக்கி சாதம் மட்டும் இந்த பக்கம் வச்சுருக்கேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும் பச்சரிசி செய்வேன். மற்ற நாளில் வந்து ஆஃப் பாயில் அரிசி தாங்க சாப்பிடுவோம். இந்த பக்கம் வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து அரிசியும் பருப்பும் ஊற வச்சு கொஞ்சமாக ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு கழுவி காய வச்சுட்டு அதை இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி வறுத்துட்டு செய்யும்போது பொங்கல் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த வறுக்கும்போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
ஒரு 2-3 வாட்டி கழுவி களைஞ்சி எடுத்துட்டு ஒரு வடிகட்டியில் ஒரு 5 நிமிஷம் தண்ணி இல்லாமல் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இன்றைக்கி சக்கரை பொங்கல் வந்து இந்த டம்ளர் அளவு தாங்க எடுத்திருக்கேன். பாதி டம்ளர் வந்து பைத்தம்பருப்பும் பாதி டம்ளர் பச்சரிசி, ஆக கணக்குக்கு வந்து ஒரு டம்ளர் வருது. இப்போ பாதி வந்து இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த நல்லா கொஞ்சம் நல்லா வாசனை வரும். இந்த நெய் இந்த அரிசி பருப்பு எல்லாம் சேர்ந்து வறுக்கும்போது நல்லா வாசனை வரும். அந்த டைமில் நம்ம இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அந்த நெய் வந்து மேலே அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு 3-4 விசில் விட்டுடலாங்க. நம்ம இந்த குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி இதில் ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் வந்து மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில், அரிசிக்கு ஏற்ற மாதிரி. நான் பழைய அரிசின்றதுனால 4 விசில் வைக்க போகிறேன். வச்சு நம்ம எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ குக்கரில் வந்து அரிசி பருப்பும் நல்லா 4 விசில் வச்சு எடுத்து ஸ்டீம் அடங்கட்டும்னு இறக்கி வச்சாச்சுங்க. இப்போ இன்னொரு அடுப்பில் வந்து ஒரு வாணலில் வந்து அரை டம்ளர் தண்ணி எடுத்து சேர்த்துக்கிட்டேன். அதில் இப்போ வந்து அரிசி பருப்பு ஒரு டம்ளர் அளவு எடுத்துக்கிட்டோம் பார்த்திங்களா, அதுக்கு 2 டம்ளர் பொடிச்ச வெல்லம், 1க்கு 2 அந்த பொடிச்ச வெல்லத்தை அந்த தண்ணியில் போட்டு ஒரு இளம்பாகு வர்ற அளவுக்கு அதை கொஞ்சம் கரையட்டும். நம்ம அதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் வந்து பையனுக்கு வந்து இன்றைக்கி சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி அவனுக்கு ஜூஸ் கொடுக்கல, அதனால் இன்றைக்கி சத்து மாவே கஞ்சி கொடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ அந்த வெள்ளை பாகு வர்றதுக்குள்ளே நம்ம இந்த அரிசி பருப்பும் எப்படி வந்திருக்குன்றதை அதையும் பார்த்துடலாம். இது கரையட்டும். இப்போ பாருங்கள், ஸ்டீம் அடங்கிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதுக்குள்ளே நம்ம இந்த கஞ்சியை கொஞ்சம் ஆற வச்சு வச்சிடலாங்க. கொஞ்சமாக பால் சேர்த்து நான் தண்ணிக்குள்ளார இறக்கியிருக்கேன், கொஞ்சம் சீக்கிரமாக ஆறட்டும்னு சொல்லி. இப்போ அப்படியே ஆறட்டும்னு எடுத்து வச்சுட்டு அடுத்தது நம்ம இந்த பொங்கல் வேலையை முடிச்சிடலாம். கஞ்சி ஆற வச்சாச்சு. அடுத்ததாக பொங்கலுக்கு அந்த வெல்லம் பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. அதை அப்படியே நம்ம இதில் எடுத்து வடிகட்டிக்கலாம். சரிங்களா? இந்த பருப்பு வெந்திருக்கு பார்த்திங்களா, அரிசி பருப்பும் அதில் வந்து வடிகட்டி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ இதில் நம்ம அடுத்ததாக கொஞ்சம் சில பொருளை சேர்க்க போகிறோம். சரிங்களா? அது என்னன்றதை பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் ஒரு கடுகு அளவுக்கு வந்து ஒரு பிஞ்சுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து ரோஸ் எசன்ஸ் ஒரே ஒரு ட்ராப், ஒரு சொட்டு ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கிட்டு அப்புறமா நம்ம அந்த ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அந்த வாசனையும் சரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை கைவிடாமல் கலந்து விட்டுடலாம். இப்போ அந்த நெய் போட்டு வறுத்து நம்ம அந்த அரிசியை வறுத்துட்டு நம்ம பொங்கல் செஞ்சதுனால எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஒரு வாணலில் ஒரு 4 ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். ஜாதிக்காய் இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு சிட்டிகை எடுத்து நல்லா பொடி பண்ணி அந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கிட்டு கூடவே முந்திரி பருப்பும் சேர்த்து பொரித்து நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து அந்த சர்க்கரை பொங்கலில் சேர்த்துக்கலாங்க. ஜாதிக்காய் சேர்க்கும்போது வாசனை இன்னும் செம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம முந்திரி தாளித்த முந்திரி இதில் கொட்டியாச்சு. நம்மளுக்கு இன்னும் எவ்வளோ நெய் தேவைப்படுதோ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டாச்சு பாருங்கள். நல்லா கோயில் பிரசாதம் மாதிரி நம்மளுக்கு சர்க்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி வந்திருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? இப்போ இதை இந்த சாமி ரூமில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அடுத்தது பையனுக்கு வந்து டிஃபன் ரெடி பண்ணணும். எல்லா வேலையும் முடிஞ்சதுங்க. சாமிக்கும் பூஜை பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து எப்போவுமே ஆடி வெள்ளி தை வெள்ளிக்கு வந்து நான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சுமங்கலிக்கு வந்து வெத்தலை பாக்கு தாம்பூலம் வச்சு கொடுப்பேங்க. நான் இந்த போன வாரம் கொடுத்தேன். இந்த வாரம் 2 பேருக்கு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச 2 அக்காவையும் வர சொல்லியிருக்கேன். அவங்களுக்கும் இன்றைக்கி வச்சு கொடுத்துடலாம். அக்கா வந்து நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டுங்க. சரிங்களா? நாங்கள் வந்து கேட்ரிங்கும் செய்கிறோம். அதனால் நல்லா சூப்பராக சமையல் பண்ணுவாங்க. அவங்க சென்னையில் வந்து SRM college பக்கத்தில் வந்து கேட்ரிங் வச்சுருந்தாங்களாம், ஹோட்டல் மாதிரி. அதனால் சூப்பராக சமையல் பண்ணுவாங்க. எந்த ஹெல்ப்புன்னாலும் சரி வாலண்ட்ரியாக வந்து செய்வாங்கங்க. கூப்பிட்ணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம வந்து இந்த காலத்தில் சொந்தக்காரவங்களை விட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தாங்க நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்காங்க. அதனால் சரி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வச்சு கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து அவங்களும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 10 வருஷமாக பழக்கம் இன்னொரு அக்காவும். இப்போ அந்த அக்காவும் கூப்பிட்ருக்கேன். அவங்களும் வந்தவுடனே அவங்களுக்கும் வச்சு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறமா நான் சாப்பிடுவேன். காலையில் வந்து அவங்களுக்கு வச்சு கொடுக்குற வரலும் எதுவுமே வயிற்றுக்கு சாப்பிட மாட்டேங்க. இந்த காலையில் காஃபி குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதோட சரி. அந்த பூஜை பண்ண கையோட 2 சுமங்கலிக்கு கொடுத்துருவேன். வாரத்தில் ஒருத்தவங்களுக்கு கொடுப்பேன். சில டைம் வந்து எங்கேயாவது வெளியில் திடீர்னு ஊருக்கு போகிற மாதிரி ஒரு கண்டிஷன் வந்துடுச்சுன்னா அந்த டைமில் வந்து கொடுக்க முடியாமல் ஒரு வாரம் மிஸ் ஆகிடுமேன்றதுனால அது என்னவோ இந்த வாரம் எனக்கு வந்து 2 பேருக்காக கொடுத்துடலாம் அப்படின்னு தோணுச்சு. அந்த மாதிரி வச்சு கொடுத்தாச்சு.
நம்ம 1000 சாமி கும்பிட்டா கூட அவங்க வாங்கினதுக்கப்புறம் அந்த ஆசீர்வாதம் பண்ணுறாங்க பாருங்கள், அது வந்து மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்குங்க. நான் எப்போவுமே வரலட்சுமி நோன்பு, நவராத்திரி எல்லாமே வந்து கிராண்டாக பண்ணுவேன். அந்த டைம் வந்து நிறைய பேரை கூப்பிட்டு கொடுப்பேன். சரி, இந்த டைம் வந்து வாரத்தில் ஒருத்தவங்களுக்கு வச்சு கொடுத்துடலாமே அப்படின்னு இந்த அக்காவுக்கும், இந்த அக்கா பேர் பாக்யலட்சுமி, இன்னொரு அக்காவும் வர சொல்லியிருக்கேன். அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கும் கொடுத்துடலாம். இன்னொரு அக்காவும் வர சொல்லியிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் நானும் எங்கள் அம்மா எல்லோரும் கோயிலுக்கு போகும்போது நீங்கள் அவங்க பார்த்துருப்பீங்க. இவங்களும் நம்மளுக்கு 10 வருஷம் பழக்கம் அந்த அக்காவும். இப்போ வந்திருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அக்கா பேர் சரஸ்வதிங்க. இவங்க நம்மளுக்கு வந்து ஒரு 10 வருஷமாக பழக்கம். நாங்கள் வந்து சென்னையில் இருக்கும்போது எங்கள் வீட்டோட சாவியை வந்து இவங்கக்கிட்ட தான் கொடுத்துருந்தோம். அவ்வளோ சூப்பராக வீட்டை பார்த்துக்கிட்டாங்க. சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் எனக்கும் அம்மாவுக்கும் உடம்பு முடியாமல் இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சரிங்களா. நம்ம என்ன தான் பைசா கொடுத்தா கூட ஆத்மார்த்தமாக நம்மளை வந்து பார்த்துக்கிறதுன்றது வந்து ரொம்ப அது குடுப்பனை இருந்தால் மட்டும்தாங்க நடக்கும். சரிங்களா. நம்ம வந்து எனக்கு ஐயோ நம்ம சொந்தக்காரங்களுக்கு கொடுக்க முடியலையே, யாரும் இல்லையேன்ற ஒரு குறை தெரியாமல் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்க தாங்க அவ்வளோ ஒரு நம்ம மேலே ஒரு உண்மையாகவும் பாசமாகவும் இருக்காங்க. அவங்க ஆத்மார்த்தமாக அந்த ஆசீர்வாதம் பண்ணும்போது நம்ம 1000 கோயிலுக்கு போயிட்டு வந்ததோட ஒரு திருப்தி கிடைக்குதுங்க. இந்த வாரம் வந்து 2 பேருக்கு வச்சு கொடுத்தாச்சு. சரிங்களா. இதுக்கு மேலே தான் வந்து சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கடைக்கு போகிற வேலை இருக்குங்க. சரிங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.